வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இப்போ ட்ரம்ப் வந்து அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்தியா வந்து மோடி எப்பயுமே என் ஃப்ரெண்டு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்தியா வந்து டெட் எக்கானமின்னாரு, இந்தியா வந்து பாகிஸ்தான் சீனாவில் போய் சரண்டர் ஆயிருச்சுன்னு சொன்னார். இப்படி எல்லாம் ரொம்ப திட்டிகிட்டு இருந்தவர் 2-3 நாளில் வந்து இந்தியா வந்து ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, நான் மோடி வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக மோடியும் வந்து ரிசிப்ரோகேட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ட்ரம்ப் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நாள் 2 நாள் நம்ம ரியாக்ஷன் கொடுக்கறதே தப்புன்னு தோணுது எனக்கு. ஏன்னா ஒரே நாளில் வந்து கம்ப்ளீட்டாக தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டு வேற மாதிரி பேசுகிறாருங்கிறத பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்தால் அவர் பேசுறது பதில் சொல்லணும். ஏன்னா இவர் இந்த மாதிரி சொல்கிற அதே நேரத்தில் பீட்டர் நவாரோ அப்படின்னு அவருடைய அட்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்தியாவை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, இந்தியா கொஞ்ச நாள் நெகோசியேட் டேபிள் கெஞ்சிக்கிட்டு வரும், அந்நேரம் பார்த்துக்குவோம், போட்டிருக்கோம்ல 50%, இது வந்து ரஷ்யா போட்டிருக்க நடத்திக்கிட்டு இருக்க யுத்தம் வந்து it is India's வார் அப்படி, இந்தியாவோட யுத்தம். ஏன்னா ரஷ்யாட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குறோமா, அந்த பணத்தை வச்சு அவங்க வந்து அங்கே உக்ரைனை எதிர்த்து அவங்க யுத்தம் நடத்திட்டு இருக்காங்களாம். நம்ம வாங்குற ஆயிலில் அவங்களுக்கு வர்ற பணம் வந்து அவங்களுடைய டோட்டல் ஜிடிபியில் 1% கூட வராது. அப்புறம் எப்படி நம்மளை வச்சு யுத்தம் நடத்துறாங்க? அடுத்து நம்ம வாங்குற மாதிரி சீனா வந்து ஆயில் வாங்குது, ஏன் சீனாவை பற்றி வாயை மூடிட்டு இருக்காங்க? ஏன்னா திருப்பி அடிக்க வல்லமை உள்ள நாடுங்கிறனால சீனாவை பற்றி வாயை மூடிட்டு இருக்காங்க. அடுத்து சீனாவுக்கு வந்து இவங்க டேரிஃப் போட்ட போது 90 நாள் கெடு கொடுத்தாங்க. ஆனால் நமக்கு ஒரு மாதம் கூட கொடுக்கல. ஏற்கனவே வந்துருச்சு, அமலுக்கு வந்துருச்சு, 22 செப்டம்பர்லேருந்து அமலுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப் சொல்றதை வந்து முழுக்க முழுக்க நம்புறதுக்கான சான்ஸே கிடையாதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த பீட்டர் நபரை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மை. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நிறைய கதை சொல்லியிருக்காரு நம்ம நாட்டை பற்றி. அடுத்து வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்க் அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இவர் சொன்னது அத்தனை கிரிட்டிக்கலாக பார்த்து இவர் சொன்னது நிறைய செய்தி உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி போட்டார். ஏன்னா இவர் சொன்ன நிறைய செய்தி உண்மை கிடையாது. அடுத்து நம்மளை வந்து இவ்வளவு தூரத்துக்கு சொல்றாங்களே, நீங்க ரஷ்யாவிலிருந்து இது வாங்குறீங்க, இம்போர்ட் பண்றீங்க, ஆயில் இம்போர்ட் பண்றீங்கன்னு எலான் மஸ்க் கரெக்டாக சொல்லியிருக்காரு. இப்போ கூட அமெரிக்கா வந்து இது எலக்ட்ரானிக்லேருந்து ஆரம்பிச்ச சில விஷயங்கள் வந்து பிளாட்டினம் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்கிட்டு தான் இருக்கீங்க, நீங்க ஏன் அதை நிப்பாட்டல அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இன்னொன்று, பிடன் பீரியட்ல இருந்தே நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறது அவங்க வந்து பொலிட்டிக்கல் ரீசனுக்கு, அதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிறதுக்காக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் சொன்னாங்க, நீங்கள் ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத நிப்பாட்டிருங்க அப்படின்னாங்க. ஆனால் உலகத்தில் வந்து ஆயில் பேலன்ஸ்னு ஒன்று இருக்கணும். இந்த ப்ரீடேட்டர் பிரே பேலன்ஸ்னு சொல்லி சுவாலஜியில் சொல்லுவாங்க, அழிப்பான் அழிப்பொருள். அது மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுறதுலேயே வந்து நமக்கு வந்து ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அதனால பிடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதை வந்து ஒன்றும் சொல்லலை, இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இவங்களும் ஆரம்பத்தில் ஒன்றுமே சொல்லலை. இப்போ எல்லாம் இதில் எல்லாம் நான் என்ன நினைக்கிறேன், எதுலேருந்து வந்ததுன்னா சில பத்திரிகைகளும் அது மாதிரி எழுதியிருக்காங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரம் நான் தான் நிப்பாட்டி வச்சேன்னு இவர் சொன்னார்.
ட்ரம்ப் வந்து சொன்னார். அதை நம்ம ஏத்துக்கிட்டு இருந்தோம்னா அவருக்கு ஒருவேளை நொபேல் பரிசு கிடைச்சிருக்கும். பாகிஸ்தான் அவருக்கு நொபேல் பரிசுக்கு வந்து சஜஸ்டும் பண்ணாங்க. ஆனால் நம்ம வந்து அதை ஏத்துக்கல. நம்ம வெளிப்படையாக அதை மறுத்து சொல்லியிருக்கணும். ஆரம்பத்தில் அதை சொல்லலை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பிரதமர் வந்து ரொம்ப மறைமுகமாக சொன்னார், யாருடைய தூண்டுதலின் பேரும் நாங்கள் யுத்தத்தை நிறுத்தவில்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருடைய இன்டர்வென்ஷன் இருந்துச்சுன்னு நான் நிச்சயமா நினைக்கிறேன். அது காரணம் என்னன்னா, நாங்க வந்து மலையை பிளக்க போறோம், அணுவை பிளக்க போறோம்லாம் யுத்தத்தை ஆரம்பிச்சு ஊர் ஊரா பேசிட்டு 5வது நாளே யுத்தத்தை விருட்டு நிப்பாட்டுச்சு இந்தியா. அதுக்கு என்ன சொன்னாங்க? அந்த பாகிஸ்தானுடைய DGMO, director general of military operation அப்படிங்கிறது DGMO அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினார். இதுதான் திரு மோடி அவர்கள் பயன்படுத்திய சொற்கள். கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினாங்க, போய் தொலைது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யுத்தத்தை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னாரு. அப்படி அவங்க கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிருந்தாங்கன்னா மினிமம் நம்ம என்ன கேட்டிருக்கணும்? இந்த பகல்காம்ல வந்து வந்து அட்டுழியம் பண்ணானுல்ல அவங்களெல்லாம் கொடு, அல்லது அவங்க இருக்கிற இடத்த சொல்லு, இதை நம்ம கேட்டிருக்கணும். அடுத்தது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கணும்? நீ பாகிஸ்தான், நீ எதுக்கு காஷ்மீர்ல வந்து எங்க நிலத்தை ஆக்குபை பண்ணிட்டு இருக்க, நீ அந்த இடத்த விட்டு காலி பண்ணு. ஏன்னா அவங்க தான் நம்மகிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க யுத்தத்துக்கு பயந்து. அப்ப அந்த நேரத்தில் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடலாம்ல, ஏன் போடல? எதுவுமே போடல. அடுத்து ஒரு 3 பேரையும் 4 பேரையும் இவங்க தான் பகல்காமுக்கு வந்தவங்க, அதுக்கு இந்த ஆதார் பாகிஸ்தான் பிஸ்கட்லாம் அவங்க உடம்புல இருந்துச்சு அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு 4-5 ஆதாரத்தை காமிச்சிருக்காங்க. உலகத்துல யார் அதை இது வரைக்கும் அப்செட் பண்ணியிருக்காங்க? ஆனால் மும்பாயில வந்து அட்டாக் நடந்தபோது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக இது பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஆட்கள் தான் இந்த அட்டாக் பண்ணாங்கன்னு உலகத்துக்கு நம்ம ப்ரூவ் பண்ணுமே. அதுல ஒரு பையன் வந்து 2-3 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தோம். அந்த பையனுடைய அம்மா பாகிஸ்தான்காரங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. அவங்க ஊர்வலம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நான் பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டாங்க. அது மூலம் பாகிஸ்தானுடைய முகத்துல கிழிஞ்சிருச்சு. அது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ் அட்டாக், இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கதையை வந்து நம்ம பொய்ன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணோம். இப்ப பகல்காம்ல வந்து அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. இவங்க பல காரியங்கள் தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு பெரிய ப்ரொபகேண்டாவிலும் தாங்கள் என்னமோ ரொம்ப திறமையானவர்கள்ங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மை இதுதான். நவரோ வந்து இந்த அளவுக்கு நம்மளை பேசியிருக்காருன்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அப்ப நவரோ வந்து நம்ம என்ன சொல்லணும்? ஏன்னா இவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத ஒரு போட்டோ மாதிரி போடுறது. அடுத்து பாஸ்டன் பிராமின்ஸ் மீன் பண்ணியிருக்கலாம். ஆனா பிராமின் சொல்றது மூலம் இங்க உள்நாட்டுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றது. இப்ப இந்த உள்நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவது என்ன சொன்னாரு? பிராமின்ஸுக்கா எல்லாமே போகுதுன்னு சொன்னது தப்பு. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இதுல வந்து அதானி ஆகட்டும் அம்பானி ஆகட்டும், அவங்க அம்பானி நிச்சயமா பிராமின் கிடையாது, அதானியை பத்தி எனக்கு தெரியாது. அப்ப இது வந்து பிராமின்ஸுக்கா போகுதுன்னு சொல்றது வந்து தப்பு, அப்படி போகல. ஆனா பாஸ்டன் பிராமின்கிற அர்த்தத்தில் இருந்தா தி எலிட்டிஸ் அவங்களுக்கு எல்லாம் போகுது, பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாக ஆக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அடுத்து வாங்கின இந்த ஃபியூவல்லாம் நம்முடைய IOC refinery கொடுத்திருந்தா நமக்கு விலை குறைஞ்சிருக்கும். அதனால இந்த ஃபியூவல் வாங்கினதுனால இந்திய மக்களுக்கு அதிகமாக பயன் இல்லை அப்படின்னு அவர் சொல்றது கரெக்டு தான். அதுக்கு இன்ன வரைக்கும் நம்ம ஆளுங்க வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ண முடியாது. This government is not the government of the poor or for the poor.
என்ன சொல்ல போனா, unfortunately this government is of the poor. ஓட்டு போட்டதெல்லாம் புவர் பீப்புள் போட்டிருக்கலாம் நிறைய பேர், but it is not for the poor. இது ஏழை மக்களுக்கான அரசு இல்லை. அதனால அந்த விதத்துல வந்து இவங்களை வந்து நம்மளே குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிற்கலாம். இன்னொருத்தன் சொல்ல வேண்டியதில்லை, அவனுக்கு அந்த பிசினஸ் கிடையாது. என் நாட்டை பத்தி நான் பேசுவேன், இன்னொருத்தன் பேசுறதுக்கு யாரு? ஆனால் அவன் பேசுறதுல உண்மை இருக்கும்போது இவங்களால பதில் சொல்ல முடியாம இருக்கு. சரி, இவ்வளவு சொல்றானே இந்த இவர் வந்து இவ்வளவு பேசுறாரு, இவர் வந்து ட்ரம்ப் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி சரியான அளவில் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் மௌனம் காத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் பேசின சில இதுக்கு we have no comments அப்படின்னு நிப்பாட்டியிருக்காங்க. இது சில பேர் கேட்கலாம், ஏன் அவர் இவ்வளவுலாம் பேசும்போது நம்மளும் பேசக்கூடாதுன்னு. அப்படி இல்லை. வெளியுறவு கொள்கையில வந்து பொதுவாக ட்ரம்ப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு டிப்ளமசினா என்னன்னு தெரியாத ஒரு ஆளை அவங்க அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆக்கி விட்டுருக்காங்க. அது அவங்களுடைய கொடுமை காலம், அது உலகத்துக்கும் கொடுமை காலமும் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் நம்ம வந்து அதுக்காக அவர் இறங்குன அளவுக்கு நம்ம கீழே இறங்கி பேச முடியாது. அதனால மெச்சூர்டு வேலை வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபெரோவா பேசினாரு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா இதை இக்னோர் பண்ணணும். அதாவது முட்டாள்தனமா ஒருத்தன் உளறான்னா அதுக்கு எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்? இதுல வந்து ஒன்று சொல்லுவாங்க, பன்றியுடன் சேர்ந்து நீ போரிடத் துவங்கினால் சேற்றில் விழுந்த பிறகு உன்மேலும் தான் சேறு படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, முட்டாள் கூட விவாதம் செய்வதில் பலன் இல்லை, ஏனென்றால் அவருடைய நிலைக்கு போய் யார் முட்டாள் என்று மற்றவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஃபெரோவுக்கு வந்து நம்முடைய சரியான பதில் மௌனம் காப்பதுதான். ஆனால் அதே சமயம் திரும்ப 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 நான் சொல்லுகின்றேன், நீங்கள் இந்திய அரசு ரஷ்யாவிலிருந்து வாங்குகின்ற குரூட் ஆயிலை ரிஃபைன் பண்றது பொறுப்பை நீங்க ஐஓசி கொடுங்க, ஐஓசியை வாங்க விடுங்க. அதன் மூலம் வந்து நம்முடைய பெட்ரோல் விலை வந்து கொஞ்சம் குறையும். அதை விட்டுட்டு நாங்கள் யார்கிட்ட வேணாலும் வாங்குவோம், யாருக்கு வேணாலும் கொடுப்போம், அதை பற்றி நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வாயை அடக்கலாம். ஆனால் எங்க வாயை அடைக்க முடியாது. அதை இந்திய அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.